ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? ஸோ குரூப் டூ எக்ஸாம் வந்துருச்சு. ஸோ தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நமக்கு சக்ஸஸ்ன்னு ஒன்று வரணும் அப்படின்னா நாம் செய்ய வேண்டிய ஒரு சாதனைக்கான விஷயத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ கண்டினியூட்டி முக்கியம் எந்த ஒரு விஷயத்துலையும். அப்போதான் நமக்கு சாதனைன்றது பக்கத்தில் வரும். ஓகேங்களா? வெற்றியின் ரகசியம் என்ன அப்படின்னா, நீங்கள் உண்மையிலேயே எந்த விஷயத்துல சிறந்தவங்க அப்படின்றத கண்டுபிடிச்சு அதுல முழு கவனத்தையும் போடணும். ஸோ முழு கவனத்தையும் அதுக்குள்ளார செலுத்தினாதான் நம்மளால வெற்றின்றதே அடைய முடியும். தன்னுடைய தவறுகளை உணர முடியாத எந்த மனுஷனாலையும் நிலையான வெற்றியை பெற முடியாது. வெற்றி என்பது நிரந்தரம் அல்ல, அதுக்காக தோல்வி என்பது இறுதியானதும் இல்லை. வெற்றியை சந்தித்தவனுடைய இதயம் பூவை போல் மென்மையானது. தோல்வியை சந்தித்தவனுடைய இதயம் எப்படிப்பட்டது தெரியுமா? இரும்பை விட வலிமையானது. தொடக்கத்தில் இருந்த ஆர்வம் தொடர் தோல்விகளை கண்டும் அசராமல் இருந்தே அப்படின்னா ஆரவாரமான வெற்றி உனக்கே சொந்தம் நண்பா. வெற்றி என்பது வெற்றி என்பது ஊக்கத்தையும் முயற்சியையும் கைப்பற்றி தோல்வியிலிருந்து மீண்டும் தோல்வியை தவிர்த்தலே. லட்சியத்திற்கும் அலட்சியத்திற்கும் ஒரு எழுத்துதான் வித்தியாசம் நண்பா. லட்சியம் உன்னை முன்னே கூட்டி செல்லும், அலட்சியம் உன்னை பின்னோக்கி தள்ளி செல்லும். சோ லட்சியம் இல்லாத வாழ்க்கை முள் இல்லாத கடிகாரம் போன்றது. அது நின்றாலும் பயனில்லை, ஓடினாலும் பயனில்லை. எடுத்த தொழிலில் சாதிப்பது லட்சியமாக இருக்கலாம், ஆனால் சாதிக்கும் வரை முயற்சி ஒன்றை குறிக்கோளாக இருக்க வேண்டும். உயர பறக்க இறக்கைகள் தேவையில்லை, ஒரே ஒரு லட்சியம் இருந்தால் போதும். போராடி பழகும் வித்தையை முதலில் உன் மனதுக்கு கற்பித்து பார் நண்பா. அது தரும் வலிமை உன்னை கொண்டு செல்லும் வாழ்க்கையின் வெகு தூரத்திற்கு. உன் உழைப்பின் வியர்வை துளியும் உன் வேதனையின் கண்ணீர் துளிகளும் விலை மதிப்பில்லாதது. அதை நீ வீணடிச்சு விட்டுட்டு பின்னாடி வேதனைப்பட்டு கஷ்டப்படாத நண்பா. அனைவருக்குள்ளேயும் இங்கு திறமை போதும் என்ற அளவிற்கு பொதிந்து கிடக்குது. அதில் எவர் ஒருவர் மற்றவரை விட வித்தியாசம் காட்டி வெற்றி பெறப் போகிறார் என்பதில் தான் உள்ளது உன் திறமைக்கான அடையாளம். யாருக்கும் இங்கு நல்லதே நடந்து கொண்டிருப்பது கிடையாது, கெட்டதே தான் வாழ்க்கையும் ஆகாது. நாம் அணுகும் அணுகுமுறையும் சிந்தனையும் தான் எதையும் தவறாகவே என்னும் எண்ணத்திற்கு காரணம் நண்பா. அன்பையும் பாசத்தையும் காட்டுகிறவர்கள் எல்லோரும் உன்னை முழுமையாக விரும்புகிறவர்கள் அல்ல. நிச்சயமாக சில பேர்களின் காரிய காரியங்களுக்காக நீ தேவைப்படலாம். தக்க சமயத்துல அவங்களோட நிஜ குணங்களை கண்டிப்பா நீ தெரிஞ்சுப்ப ஒரு நாள். எதிலுமே சரிசமமாக இருக்க பழகிக்கொள். அளவுக்கு மீறின கோபமும் நல்லதில்லை, அளவில்லாத பொறுமையும் உன்னை கொல்லும்.
ஸோ எதுவுமே ஒரு அளவுக்குத்தான் இருக்க வேண்டும் நண்பா. நம்பிக்கை இருக்கும் மனதில் அச்சம் எழாது. தன்னம்பிக்கை கொண்டவனின் கைகள் உழைக்க தயங்காது. காத்திருந்து காலம் கடத்துவதை விட அந்த காலத்திற்கே போட்டியாக நம் செயலில் கவனம் செலுத்தி காலத்தை வெல்லலாம் நண்பா. நீ பிறக்கும் போதே உனக்கான ஒரு வரலாறு நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. அதை நீ சரித்திரமாக்குவதும் சமாதியாக்குவதும் உன் கையில தான் இருக்குது. வென்றவனுக்கும் தோற்றவனுக்கும் வரலாறு உண்டு. வேடிக்கை பார்த்தவனுக்கும் விமர்சனம் செய்தவனுக்கும் ஒரு வரி கூட கிடையாது நண்பா. இங்கு பல பேர் செய்யும் முட்டாள்தனம் கஷ்டங்களை நினைத்தே வாழும் வாழ்க்கையை கடத்துவது. அதனால் வாழ்க்கையில கிடைக்கும் சின்ன சின்ன இன்பத்தை கூட அனுபவிக்காமலே வாழ்கிறோம் இந்த உலகத்துல. எந்த காரியமும் ஒரு தலைப்பட்சமா செய்யாத. அனைவருடன் கூற்றிலும் அவர் தரப்பு நியாயம் இருக்கும். அதனால கூர்ந்து ஆராய்ஞ்சு சிந்திச்சு செயல்ல காட்டு. உடம்பு சரி செய்ய உதவும் ஊசி கூட குத்தினால் வலிக்கும் என்கிற போது உன் வாழ்க்கையை சரி செய்ய நீ கஷ்டப்பட்டு உழைத்துதானே ஆக வேண்டும். இதுதானே உண்மை. நடைபழகும் குழந்தை ஒவ்வொரு முறை விழும்போதும் தாங்கி பிடிக்கும் கைதான் நம்பிக்கை. கட்டாயம் இதை நாம் வாழும் வாழ்க்கைக்கும் எடுத்துக்கொள்ள வேண்டும் நண்பா. இன்றைய உனது செயல்களே நாளை உன்னை உச்சத்திற்கு கொண்டு செல்லும் வெற்றியின் படிக்கட்டுகள். உன் திறமையை பொறுத்தே அதன் ஏற்றமும் இரக்கமும் அமையும். உனக்குள் இருக்கும் திடகாத்தமான ஆற்றலை வெளிக்கொணர வேண்டி வாழ்க்கை சோதிக்கும் இந்த பரீட்சையில் வெல்வதும் வீழ்வதும் என்றுமே உன் கையில் தான் நண்பா. ஒரு பலசாலி என்றுமே நம்புவது தன்னம்பிக்கை மட்டுமே. யாதும் சாத்தியமே உன் மனதில் திடமிருந்தால் அதை நீ செய்ய உன்னுள் ஒரு துணிவு வந்தால். நீ ஊனமில்லாமல் பிறந்தாலே அதை இந்த பூமியில சாதிக்க இறைவன் கொடுத்த சந்தர்ப்பம் நினைச்சுக்கோ. அதனை சரியாக பயன்படுத்துவதும் பால்படுத்துவதும் உன் கையில தான் இருக்கு. இகழ்ச்சியை கண்டு மனம் தளராமல், புகழ்ச்சியை கண்டு மனம் மயங்காமல், என் நிலையிலும் தன் நிலை மாறாமல் இருப்பதுதான் சிறப்பு நண்பா. வாழ்க்கையில் தகுதி உள்ளவனை காட்டிலும் தன்னம்பிக்கை உள்ளவனே இங்கு வெற்றி பெறுகிறான். தோல்வி இதயத்துக்கு போகக்கூடாது, வெற்றி தலைக்கு போகக்கூடாது. வெற்றியின் படிகள் உயரமாக இருந்தாலும் அதை தாண்ட நினைக்கும் எண்ணம் பெரிதாய் அமைந்தால் இலக்கை அடைந்து வெற்றி காணலாம். ஜெயிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் கண்களுக்கு தெரிய வேண்டியது காரணங்கள் அல்ல நண்பா, உன் இலக்கு மட்டுமே. ஃபோக்கஸ். புறப்படும் போது தூரத்தை பார்க்காத, இலக்கை பார். திரும்பும் போது இலக்கை பார்க்காத, சென்று வந்த தூரத்தை பார். வெற்றி நிச்சயம். Okay, thank you, thank you for வாட்சிங்.